ரொம்ப பிரமாதமா இருக்கு, ரொம்ப நேச்சுரலா பண்ணீங்க. எனக்கு நிஜமா அடிச்ச
ஷார்ட்டை முடிச்ச உடனே நான் நேரா போய், நீங்க எதுக்கு
ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு வருஷம் தாடி வளர்த்துக்கிட்டு இருந்தேன். பிடிச்சி எல்லாத்தையும் எடுக்க சொன்னீங்கன்னா என் வீட்டில் என் பொண்டாட்டி உள்ள விடணும். சரி, நான் வலிக்கல, கீழே விழுந்து மண்ணோட எந்திரிச்சு போய் இவங்க உட்காந்ததுக்கு பக்கத்துல ஒரு சேர்ல உட்காந்து, ஆமாண்டா நீங்க சரி நீங்க கவிதை எழுதிட்டு இருந்தீங்க.
ஷூட்டிங் டேட்டில் இப்படி வந்து உட்கார்ந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்கமே, இது சரியா?
சரிதான். என்ன சொல்றீங்க snehan?
இங்க நான் ஏன் வந்தேன்னு தெரியல.
தெரியல.
ஏன்னா ஒரு ஷூட்டிங்கை முடிச்சு விரட்டி விட்டுட்டாரு, மறுபடியும் இங்க வாங்கன்னு கூப்பிட்டு உட்கார வச்சிருக்காரு.
இப்போ எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, அதனால் என்னைக்கு இருந்தாலும் மறுபடியும் உங்களை வர வைக்கணுங்கிற ஐடியாவில் தான் இருக்கும். இப்போ மீண்டும் உங்களை கூப்பிட்டதுக்கு ஒரே காரணம் என்ன, நம்மளுடைய அனுபவங்களை மெல்லமாக ஷேர் பண்ணிக்கிட்டு இந்த ப்ராஜெக்டுக்குள்ளே யார் யார் எப்படி எப்படி வந்தோம், எப்படி இருக்குது, அவங்க கதாபாத்திரத்தினுடைய தன்மைகளை பற்றி பேசலாம் அப்படிங்கிறதா, வேற ஒன்றும் இல்லை. நம்ம pavithra சீரியலை பார்க்கணுங்கிற ஒரு வேண்டுதலையும் கோரஸாக சொல்லிடுவோம். எல்லாருக்கும் வணக்கம். ஆ சொல்லுங்கள் மேடம். இப்போது நீங்கள் வந்து பாலச்சந்தர் சாரோடைய இதில் நிறையா நடிச்சிருப்பீங்க, பெரிய பெரிய இயக்குநர்களோட நடிச்சிருப்பீங்க. இந்த pavithra கதாபாத்திரம் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா, பிடிக்கலையா? பிடிச்சிருச்சுன்னா எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு? அப்புறம் உங்களுக்கு ஸ்பாட்டில் வந்து என்ன மாதிரியான காட்சிகள் எப்படிலாம் உங்களுக்கு பதிவாகுது, உங்களுக்கு அதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
பிரியன் சார், ஒன்றே ஒன்று நான் சொல்லி ஆசைப்படுறேன்.
ஆ
நான் வந்து கேபி சாரோடது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடித்தது வந்து கையளவு மனசு. ரெண்டாவது கதை, கதை சம்மந்தப்பட்டது ரொம்ப நாளைக்கு. இப்போ எல்லாமே வந்து ஆன்டி ஹீரோயின் இந்த வில்லிங்க தான் ஜாஸ்தி வர இருந்தால் கூட நம்மளுக்கு ஒரு குழந்தைய பேஸ் பண்ணி daughter, mother and grand mother அப்படின்னு மூணு கேரக்டர் வரும். இந்த மூணுத்துலேயுமே நான் வந்து பங்கேற்றுக்கிற மாதிரி இதுவரையிலும் நான் நடிச்சிட்ருக்கேன். ஒரு மூணு குழந்தைக்கு அம்மாவாக வந்து, அதுக்கப்புறமா அந்த பசங்களுக்கு கல்யாணம் ஆகி அதுங்களுக்கு ஒரு குட்டி, அந்த குட்டிங்க வந்து பெருசாகி அது இன்னும் பெருசானது எனக்கு தெரியாது. அந்த குட்டியோட எனக்கு காம்பினேஷன். ஆனால் இந்த சின்ன குட்டியோட காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக எடுத்துகிட்டு வரீங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி கண்டிப்பாக இந்த Pavithra serial hundred and one percent success ஆகும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஓகே.
எல்லாருமே வந்து நடிக்கிறாங்க அழகாக. அதுவும் இல்லாத இந்த டைட்டில் ரோலில் இப்போவே வர குட்டி பொண்ணு வந்து ரொம்ப பிரமாதமாக நடிக்கும். இந்த வயசுலேயே, அதுக்கு இன்னும் not even eight years old, அது இப்போவே எந்த அனுபவமே இல்லாத ஒரு குழந்தை இப்போதான் ஷூட்டிங்க்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தைகிட்ட நீங்கள் வேலை வாங்குற விதம், அந்த ஒரு குழந்தைன்னு இல்லை, அதோட ஒரு நாலு வால் இருக்குது. அந்த நாலு குட்டிங்களுக்கும் நீங்கள் சொல்லி கொடுக்குற விதமும் பிரமாதமாக இருக்குது. இது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகணும்னு நானும் வேண்டிக்கிறேன். நல்லா ஆகும் சார்.
நீங்கள் எவ்வளோ தூரம் pavithra pavithraன்னு அந்த குட்டி குட்டி குட்டின்னு குட்டி பற்றியே சொல்லிட்டு இருக்கிறதுனால அந்த குட்டியை கூட்டு வந்து அப்படியே சபையில் உட்கார வச்சிடலான்னு எனக்கே தோணுது. ஓகே, அந்த குட்டியை கூட்டு வாங்கப்பா. pavithra வாங்க வாங்க உட்காருங்க.
இவங்க தான் அந்த pavithra.
இவங்க தான் அந்த pavithra. pavithra, உங்களுக்கு இந்த serial எப்படி பிடிச்சிருக்கா? ஆ சரி, ஆ சரி, ஓகே. நீங்கள்
இல்லை, பொதுவாக பேச வேண்டியது அம்மா நிஜமாவே ரொம்ப அழகாக பேசினாங்க. அந்த ஒரு புதுமை தான் வந்து இந்த சீரியல்களை என்னை வரவழைச்சதுன்னு கூட. எந்த இடத்துலையுமே இந்த படைப்புக்கு காம்ப்ரமைஸே இல்லாமல் நாட்கள் அதிகரித்தாலும் என்ன நடந்தாலும் சரி இதை சரியாக முடிக்கணும்னு எடுத்த அந்த சிரத்தை வந்து இயக்குனராக மீறி ஒரு மரியாதை ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து இப்போ இருக்கிறவங்க எல்லாமே தூரத்துலேருந்து பார்த்தவர்கள். அதை வந்து குறிப்பாக அம்மா வந்து சின்ன வயசுலேருந்து அவங்க அவங்களோட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஃபேனில் நான் ஒருத்தர். அப்படி பார்க்கும் பொழுது எனக்கு இது என்ன, அவங்க கூட சேர்ந்து நிறைய காம்பினேஷன் ஷார்ட் கிடையாது. அது வந்து இங்கே எனக்கு ஏதோ துரோகம் பண்ணிட்டதா தோணும்.
இப்போ நம்ம ஃபேக்ட்ரியில் போய் அருமையான ஒரு காட்சி இருக்கும். அந்த காட்சியில் வந்து வீடியோ ரொம்ப பெருசாக ஒன்று பண்ணணும். ஃபுட்டேஜில் அதாவது ரெண்டு மணி நேரம் வந்தால் படம் பண்ணணும்னு நினச்சோம். நம்ம எடுத்து வச்சது பார்த்தா மூணு மணி நேரம் வந்துருச்சு. அப்போ மூணு மணி நேரம் டெலிகாஸ்ட் ஆக முடியாதுங்கிறதுனால இப்போ என்ன பண்ணியிருக்கிறோன்னா, அந்த ஃபேக்ட்ரியில் வந்து ஒரு சீனை வந்து டெலி பண்ணியிருக்கிறோம். அந்த காட்சி தேவைப்பட்டு அங்கே போட்டுக்கலாம். அதுக்காக சொல்கிறேன்.
தாராளமாக தாராளமாக. என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு ஒரு நம்ம வந்து ஒரு முன்னோட்டம் ஒன்று பண்ணியிருந்தோம், அதை நீங்கள் பண்ணியிருந்தீங்க.
ம்
அதை பார்க்கும் பொழுது நம்ம நடந்து வரும் பொழுது ஒவ்வொரு கேரக்டரையும் சொல்ல சொல்ல அவங்க வியூ பண்ண விதம் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு.
ஆ
நிச்சயமாக அந்த கேரக்டருக்கு வந்து அம்மாவை தவிர வேறு யாருமே, அதுவும் நடந்து வர அந்த தோரணை இருக்கு இல்லையா, ஒரு கம்பீரம் இருக்கும் இல்லையா, அது ரொம்ப நாள் கழித்து சினிமாக்குள்ளே, அதுவும் சின்ன திரையில் அப்படி ஒரு கம்பீரத்தோட ஒரு அறத்தோடு நடந்து வர்ற அந்த திமிர் வந்து அம்மா கிட்ட இருந்துச்சு. ஆனால் நிஜமாக வந்து அவங்க கேரக்டரில் திமிர் பிடிச்சவங்களே கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது அந்த குழந்தையோட சின்ன குழந்தை. அந்த ஒரு கேரக்டர் நீங்கள் செலக்ட் பண்ண விதம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த அந்த மாதிரி பார்க்கும்பொழுது உண்மையிலேயே நானே ரொம்ப எதிர்பார்ப்போடு தான் இருக்கேன், நான் எப்படி வர போகிறேன். ஆனால் என்ன பெரிய கொடுமைன்னா, நானே என்னை அடையாளம் தெரியாமல் இருக்கேன் உள்ள. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு வருஷம் தாடி வளர்த்துக்கிட்டு இருந்தேன். பிடிச்சி எல்லாத்தையும் எடுக்க சொன்னீங்கன்னா என் வீட்டில் என் பொண்டாட்டி உள்ள உடனே நீ இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அது கூட நல்லா இருக்கே சார் அப்படிங்கிறாங்க அந்த டீசர் வந்ததுக்கு பிறகு.
கண்டிப்பாக.
ஆமாம், அந்த மாதிரி ரொம்ப வித்தியாசமான ஒரு களத்தில் நம்ம இருக்குங்கிறது எனக்கு பெருமையாக இருக்குது.
இல்லை, பார்த்ததையே பாத்திரக்கூடாதுங்கிறது தான், அதுக்காக தான் நம்ம ஆசைப்பட்டது.
ரெண்டாவது வந்து இவங்களுடைய கேரக்டர் வந்து நிஜமாக ஒரு வில்லியெல்லாம் கிடையாது லைஃப்பில். ஆனால் இவங்களுக்கு நிறைய வில்லன்கள் வில்லிங்க இருப்பாங்க. ஆனால் அந்த கேரக்டர் வந்து ரொம்ப அழகாக ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் ப்ளே பண்ணியிருந்தீங்க, ரொம்ப அழகாக இருந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரி அண்ணன் கேரக்டரு அவரை பார்க்கும் பொழுது அவருக்கு இன்ட்ரடக்ஷன் அழகாக கொடுத்துருந்தீங்க. மிக கோவக்காரர் ஆனால் பாசக்காரர்.
அந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் வியூ பண்ணும்போது ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு பொறுப்புணர்வோட, வியாபாரத்தை மீறி பொறுப்புணர்வோடு இந்த சமூகத்துக்கு ஒன்று சொல்ல வரணும் அப்படிங்கிறது இந்த சீரியலுக்குள்ளே இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நான் அந்த வரைக்குமே நிச்சயமாக அதை வந்து வரவேற்பாங்க. நீண்ட காலமாச்சு இந்த மாதிரி கதை அம்சத்தோடு வந்தது.
அவங்க உங்க அனுபவத்தை சொல்லணும், நான் கேள்வி கேட்காம அவங்களுடைய சொல்லுங்க.
ஆனால் இந்த நேரத்தில் நான் ஒன்று சொல்லணும் இயக்குனர், நான் சொல்லட்டுமா? ஒன்று சொ சொல்லி விட்டுறேன். நான் முத முத வந்து நீ எங்களை வந்து ஒரு சீன் எடுத்தீங்க தெரியுங்களா? தூக்கி போட்டு ஊரை மிதிக்கிற மாதிரி ஒரு சீன் எடுத்தீங்க.
ஆமாம்
அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்கன்ட்டு, லைட்டாக தட் உங்களை டச் பண்ணுவாங்க, நீங்கள் விழுந்துருங்கன்னு.
ஆமாம்
நான் என்ன சொன்னேன், பரவாயில்ல ஓங்கி உதைக்க சொல்லுங்கள், நான் விழுந்துறேன்னு.
ஆமாம் ஆ
அதே மாதிரி அண்ணன் வந்து விட்டார் உதவுவார்.
ரீலாக வச்சுட்டார்.
இதெல்லாம் கூட எனக்கு பிரச்சனை இல்லை. அதெல்லாம் நான் வலிக்கலை. கீழே விழுந்து மண்ணோட எந்திரிச்சு போய் இவங்க உட்காந்ததுக்கு பக்கத்தில் ஒரு சேரில் உட்காந்தேன்.
ஆ
பாவம்டா நீங்கள் செவனின்னு கவிதை எழுதிட்டு இருந்தீங்க, ஏங்க செவனின்னு கவிதை எழுதிட்டு இருந்தீங்கல்ல, ஏங்க இப்படிலாம் வந்து மாட்டிக்கிட்டீங்க? அதை அங்கேயே ஷூட்டிங் ஸ்பாட்டில் சொல்லணும்னு நினச்சேன்.
ஐயோ, அது சூட் பண்ணி வைங்கம்மா, சூட் பண்ணி வச்சிருக்குமா அந்த சாண்டி, அது சூட் பண்ணி தான் அது போடலாம்.
ஆனால் அதை விட என்ன பெரிய விஷயம்னா, சமீபத்தில் அந்த ட்ரெய்லர் வந்ததுக்கு பிறகு நிறைய நண்பர்கள் அந்த ஷார்ட்டு போட்டிருப்போம் நம்ம ட்ரெய்லரில், ரொம்ப பிரமாதமாக இருக்குது, ரொம்ப நேச்சுரலாக பண்ணீங்க. நிஜமாக அடித்தா நே நிஜமாக அடித்து நிஜமாக விழுந்தா நேச்சுரலாக தான் இருக்கும் அப்படின்ட்டு. அது எல்லாமே நம்ம என்ன நினச்சி போகணுமோ அதை நோக்கி நகர்ந்துட்டு இருக்குங்கிறது தான் மகிழ்ச்சியாக இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சுந்தரா டிராவல்ஸ் ராதா அம்மா,
சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன் sir.
thank you thank you.
Because இந்த டீமோட என்னை நடிக்க வச்சதுக்கு அந்த வாய்ப்பு வந்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு first of all. And Pavithra வந்துட்டு serial மாதிரி இல்லைங்க, எல்லாருமே ஒரு ஜாலியாக பிக்னிக் மாதிரி நாங்கள் நடிச்சிருக்கோம். Because first ஷெடியூலே நாங்கள் அவுட்டோர் போயிட்டோம். அங்கே போன உடனே எங்கள் எல்லாரும் ஒரு குடும்பமாக எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிட்டாரு. அவ்வளோ ஜாலியாக அந்த ஃபர்ஸ்ட் ஷெடியூல் எப்படி முடிஞ்சதுன்னே தெரியல. அங்கே நான் ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு கீதாமாக்காக தான் நான் வெயிட் பண்ண, அவங்கள பார்க்க
இரு ஒரு நிமிஷம் இருங்க. பிக்னிக் பிக்னிக் நீங்கள் ப்ரொடியூசர் அங்கே இருந்துக்கிட்டு ஏயா பட்ஜெட் அதிகமாச்சு கேட்டுட்டு இருக்காரு. நான் இப்போ யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு தெளிவாக சொல்லுங்க, ஷூட்டிங்கில் கரெக்டாக நடத்துனாங்கன்னு சொல்லிருங்க. ஏன்னா இல்லைடா பார்த்தீங்களா உங்களோட விஷயம் தெரிஞ்சு பிக்னிக் போயிருக்கீங்க, அதனால தான் எக்ஸ்பென்ஸ் ஆகி இருக்குது.
மாதிரி நீங்க பாத்துக்கிட்டீங்க சார். அதாவது இந்த ஸ்கூல்ல வந்து எஸ்கேஷன் சில்ட்ரன்ஸை கூட்ட போனீங்க, எங்களுக்கு எல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிட்டாரு. அண்ட் இவர் இவரை பத்தி எனக்கு பயங்கர எஃபெக்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து நடிக்கிறப்போ வந்து எங்களுக்கு விழுந்து விழுந்து சிரிக்கிறது தான் ஒழிய அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
அதான் எப்படி பயங்கர என்னது?
ஒரு பயங்கரமா டெரரா சொன்னாங்க.
ஓ, வெளியே அப்படி கேட்டு வந்தீங்களா?
ஆனா அப்படி எதுவுமே கிடையாதுங்க. அவரு அவரு அவர் எங்களுக்கு அந்த டயலாக் சொல்றப்போ விட அவர் நடிச்சு காமிச்சாலும் ஏதோ எங்க சிரிச்சது தான் அதிகம். அண்ட் எனக்கு ஃபர்ஸ்ட் டே வந்து எனக்கு கீதா மேமை பார்க்கணும்னு ஒரு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. அவங்களுக்காகவே நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன், அவங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு. Because சீரியஸாகவே நான் வந்து சின்ன வயசுல மேம் எங்கள் ஏஜ் எல்லாம் இப்படி சொல்லிட்டே நினச்சிக்காதீங்க. நிஜமாவே உங்களுடைய படங்கள் அந்த பாட்டுக்கு நான் ஃபேன் நான். ஏன்னா கீதா மேமோட நான் நடிக்கிறேன்னா நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். Because அந்த அளவுக்கு அவங்க ஹிட்டு ஹிட்டு கொடுத்தது இல்லாமல் மனசுல இடம் பிடிச்சிருக்கிற ஒரு கதாபாத்திரமான கேரக்டர் அவங்க. ஸோ உங்க கூட நடிக்கிற பாக்கியம் எனக்கு பிரியன் சார் தான் அமைச்சு கொடுத்துருக்காரு சார். அதுக்கு மிகப்பெரிய நன்றிகள் சார்.
உங்களுக்கு நன்றி. இந்த ப்ராஜெக்டில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டதுக்கு. ஸ்டார்ஸாக வேணுங்கிறத அடிப்படையில் தான் snehan சாரை செலக்ட் பண்ணோம், anitha அம்மாவை செலக்ட் பண்ணோம், அதுக்கப்புறம் கீதா அம்மாவை செலக்ட் பண்ணோம், அந்த வரிசையில் உங்களையும் செலக்ட் பண்ணோம். இதோட போதாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த இவங்க சீர்காழி சிதம்பரம் சார் அவரை ஜாயின் பண்ணோம். ஏன்னா படம், ஏன்னா ரெகுலர் சீரியலில் வரக்கூடியதை தாண்டி அந்த ஓப்பனிங் kalaignar டிவியில் பண்ணுறோம், ஒரு புதுசாக பண்ணுறோம், அது கொஞ்சம் நல்லா வேணுங்கிற அடிப்படையில் தான் நம்ம செலக்ட் பண்ணோம். எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிருக்கு. கதையும் சரி, நடிகர் நடிகரும் சரி, தொழில்நுட்பம் எல்லாமே நல்லபடியாக அமைஞ்சிருக்கு இது வரைக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இனிமேல் வந்து நேயர்கள் தான் சொல்லணும். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் உங்களுக்கு எப்படி இந்த கதாபாத்திரனுடைய இது பிடிச்சிருக்கு?
நான் வந்து பெங்களூர் சார். பெங்களூர்லேருந்து இங்கே வரும்போது எனக்கு ஒரு ஃபேமிலி வேணும்னு தோணும். அந்த ஃபேமிலி எனக்கு உங்கள் மூலிமா எங்கே இங்கே கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஒர்க் பண்ணுறதுக்கு. இங்கே அம்மாவுக்கு வந்து நான் சின்ன வயசுலேருந்து நான் டிவியில் பார்க்கும்போது ஆனால் இவ்வளோ அழகாக இருப்பேன். இப்போ இப்போ அந்நியா
அதனால
ஸோ அவர் கூட நடிக்கிறது ரொம்ப அண்ணா அண்ணனை நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் மீட் பண்ணியிருந்தேன். பார்த்தா கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் சந்தோஷமாக இருக்குது. எல்லா ஆர்டிஸ்டோட தான் ஒரு நல்ல ஒரு டீமு. அண்டு நீங்களோட தான் ஒரு ஒரு அப்பா அப்பா மாதிரி சார். நம்ம எல்லாருக்கும் ஒரு அப்பா மாதிரி.
ம்
அப்பா சில டைமில் கோவத்தில் சொல்லிட்டு இருப்பாங்க, ஆனால் அதுக்குள்ளே ஒரு அர்த்தம் இருக்கும்.
ம்
ஏதோ ஒரு விஷயம் ஏதோ ஏதோ திட்டினாலும் உள்ள ஒரு ஏதோ ஒரு பிளானிங்காக இருப்பாங்க, கரெக்டாக பிளானிங்காக இருப்பாங்க.
கண்டிப்பாக.
ஆனால் நமக்கு என்ன என்ன கற்றுட்டு இருப்பாங்க.
ஓகே, அந்த மாதிரி அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஞாபகம் இருக்கா நான் திட்டினது?
சார்
உள்ள வைக்க மாட்டாரு. ஒன்றா இரண்டா
ஏதாச்சும்
யோசிச்சு பாக்குறது
இல்ல சொன்னா
இவரே எடிட் பண்ணி முடிச்சாரு. யோசிச்சு பார்த்தா
எல்லாத்தையும் அழிச்சிருக்க அழிச்சிருக்க முன்னில இருந்து வந்துருவோம்.
பாருங்க, ஏவிக்கிட்ட காட்டது வந்து இன்னைக்கு யாரையும்
<laughs> தினமும் நான்
ஆனா ஒண்ணு மட்டும் நான் அந்த இடத்துல சொல்ல, நானும் ஆரம்பத்துல பார்த்தேன்னா நிறைய டைரக்டர் கூட வந்து மோர் தென் மூவாயிரம் பேட்டு ஒரு ஐநூறு டேரக்டரையாவது நான் கர கிராஸ் பண்ணி வந்திருப்பேன். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அணுகுமுறை இருக்கும். நானும் வந்து டூ டேஸ் வந்து அவர் சவுண்டை பார்த்துட்டு பயந்தேன், இந்த கத்து கத்துறாரு அப்படின்னு. ஆனா அதுக்குள்ள இருக்கிற அக்கறை அடுத்த செகண்ட் எப்பவுமே கோபம் வந்து வெறுப்புல வர கோபம் குறைந்தபட்சம் தனியறத்துக்கு ஐந்து நிமிடம் ஆகும். ஆனா அந்த நேரத்துல சரியா நடக்கணுமேனு அக்கறையில வர கோபம் அடுத்த செகண்ட் மறைஞ்சிரும். என்னை பொறுத்த வரைக்கும் இயக்குனருடைய கோபம் அந்த நேரத்துல சரியா இருக்கணும் அப்படிங்கும்போது நல்லா கத்திக்கிட்டு இருப்பாரு. அவர் கையை நான் பல தடவை அவருக்கே தெரியாம சரி வாங்க பாத்துக்கலாம் அப்படின்னா வித்தின் செகண்ட் நார்மல் ஆகி சரி போயிடலாமா அப்படிம்பாரு. அப்ப என்னன்னா அது வெறுப்புற வர கோபமா எனக்கு தெரியல. அதனால வேண்டி அதை ஒரு எனக்கு வந்து அது ஒன்றும் பாதிக்கல. ஆரம்பத்துல நானும் உங்களை மாதிரி பயந்தேன் பிரதர், சரி சரியான இடத்துல வந்து மாட்டிட்டோமோ அப்படின்னு. என்ன திட்டல அவர் எங்கேயுமே யாராவது கத்தும் போது டெக்னீஷியனோ இல்லை யாராவது வரதுக்கு லேட்டாக ஒரு ப்ராப்பர்ட்டி சரியா இல்லை அசிஸ்டன்ட் ஏதோ ஒன்று அப்படி கத்துவாங்க. ஆனால் அடுத்த செகண்ட் மறைஞ்சிரும். அப்படிங்கும்போது தான் சரி ஓகே இது ஒரு நேர்த்திக்கான எச்சரிக்கையாக தான் அந்த கோபத்தை நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
இப்போ ஸ்பாட்டில் நடந்த முக்கியமான அந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள் தான் வேணுங்கிறாங்க. இப்போ நான் திட்டினதாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதோ ஒரு வகையில் நம்ம நம்மளை அறியாமல் தான் மிஸ்டேக் பண்ணி சிரிச்சதாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான அனுபவங்கள் இருந்தாலும் அதை ஷேர் பண்ணிக்கலாம். சொல்லுங்க.
என்னோட இன்ட்ரடக்ஷன் சீன் வந்து நீங்கள் எடுத்தீங்க. நம்ம போய் ஷூட் பண்ணது வந்து கரூரில். கரூரில் சினிமான்றது அவங்களுக்கு தெரியாது யாருக்குமே.
ம்
எந்த ஒரு ஆளும் அவங்க லோக்கலில் இருக்கிற ஆளுங்க தான் வந்தாங்களே தவிர்த்து எந்த ஒரு ஆர்டிஸ்ட்டும் அங்கே வந்து நடிக்க வரல. ஆனால் அத்தனை க்ரௌடை வச்சு அவ்வளோ அழகாக நீங்கள் ஷூட் பண்ணீங்க இல்லைங்களா, அது ஒரு சிறப்பு. இப்போது நார்மலாக வந்து ஸ்டேஜில் நடிக்கிறவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ரேண்டமாக இருக்கிற பீப்புள் அங்கே கூப்பிட்டு வந்தாங்க. ஏதோ ஒரு நாலஞ்சு ஆர்டிஸ்ட்டு தான் வந்தாங்க. ட்ரா அதுவும் வந்து சினிமாவில் கேமரா ஆக்ஷன் கட்டெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்க ஒரு ட்ராமா ஆர்ட், இவங்க கூப்பிட்டாங்க, நடிக்க வந்தாங்க. அந்த பப்ளிக்கில் வந்து என்னோட போய் பேசுறது, இவங்க சண்டை போடுறது, அந்த போலீஸ்க்கும் எனக்கும் வாக்குவாதம். அது வந்து சார் நீங்கள் எல்லாராலையும் அப்படிலாம் எடுக்க முடியாது பண்றாரு. அது அது ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு அனுபவம்.
உண்மைதான். ஆ, நல்ல விஷயம் தான் மேடம். வேற சொல்லுங்கள் உங்களுடைய.
ஷூட்டிங் போகும் ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு நான் பெங்களூர் போகும்போது எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. ரொம்ப சீரியஸான ஆக்சிடென்ட்டு. ஐசியூவில் இருந்தேன். அந்த டைமில் நான் எதனா ஷூட்டிங் வேறு கமிட் ஆகிட்டு இந்த மாதிரி என்ன நடக்க போதோ, ஷூட்டிங் வேறு டேட்ஸ் இருக்கு, அடுத்த நாள் தான் ஷூட் இருக்குது, நான் வரணும் என்ன பண்ணுறதுன்ட்டு ரொம்ப டென்ஷனில் இருந்தேன்.
வர முடியுமா?
அங்கே ஃபோன் வேறு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேனோ. ஆனாலும் நான் சாருக்கு இம்மிடியட்டாக காலைல ஏழு மணி நினைக்கிறேன் சாருக்கு வீடியோ கால் பண்ணேன். பண்ணதும் சார் வேறுபாடுகள் இருந்தார்.
ரிசீவ் பண்ணார். நான் வேறுபாடு எதுக்கு சொல்கிறேன்னா, அவர் எந்த நிலைமையில இருந்தாலும் டக்கு நான் வீடியோ கால் பண்ணிருக்கேன்னா அவர் என்ன இருக்குமோன்னு சொல்லி ரெஸ்பான்ஸ் பண்ணார்.
ரெஸ்பான்ஸ் பண்ணார்.
எடுத்தாரு, என்னப்பா என்ன ஆச்சுப்பா? நான் சார் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அவர் ரொம்ப என்னண்ணா இப்படி ஆயிடுச்சு என்ன ரொம்ப ஆமாம், நான் அவர்கிட்ட கேட்டுட்டு சார் இப்படி ஆயிடுச்சு என்ன பண்ணுறது, நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, நீ தைரியமாயிரு, நீ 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 தைரியமாயிரு, ஒன்றும் ஆகாது, நீ நீ தைரியமாயிருன்னு சொன்னாரு.
Worried ஆயிட்டார். கவலை.
அந்த தைரியம் எனக்கு கொடுத்தது வித்தின் அ மந்த்தில் நான் இங்கே இருக்கேன். சிம்பி நான் இருக்கேன்.
கரெக்ட்.
Thank you sir.
Okay, thank you thank you. உங்களுடைய நல்ல மனசு, நல்ல திறமை, உங்களுக்குள்ள நல்ல திறமை இருக்குது. அந்த திறமையை தான், அதுக்காக தான் அந்த கதாபாத்திரம் வந்து எந்த வகையில் உங்களை தவிர யாரும் பண்ணிடவே முடியாது. அந்த அளவுக்கான ஒரு கதாபாத்திரம். நீங்கள் கூட ஆரம்பத்தில் யோசிச்சிங்க ஒரு, ஏன்னா நீங்கள் என்ன நல்ல ஒரு ஒரு ஹீரோ நடிச்சிட்டு இருந்த ஒரு கதாபாத்திரம், அதை மெயினாக சொல்லணும். இது வந்து ஹீரோ இல்லை, ஆனால் நான் முக்கியமான கேரக்டர் கேரக்டர்னு சொன்னேன். நான் நான் பேசுனதுனால தான் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, அதை நான் ஏற்றுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு குழந்தையுடைய ஃபாதராக நடிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு தயக்கம் இருந்துச்சு. இப்போ கூட என்ன சொல்லிகிட்டே இருக்கேன், உங்கள்கிட்ட கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு எப்போ உங்களுக்கு நெருடலாக இருக்கும், குழந்தை வளர்ந்தபோது ஒரு வேண்டாம் அப்படின்னா தாராளமாக இது பண்ணிக்கோங்க. நிச்சயமாக அது நல்லா வரும், நீங்கள் பயப்பட வேண்டாம், நல்லா வரும். அவ்வளோதான்.
எனக்கு இன்னொரு விஷயம் சொல்லணும். நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சார் நான் அந்த ஃபர்ஸ்ட் டே ஷூட்ல வந்துட்டு தான் snehan வந்து அங்க உட்காந்துட்டு இருந்தாரு. ஸோ இவர் ரொம்ப பாவமா உட்காந்துட்டு இருந்தாரு. எனக்கு உண்மையிலேயே வந்துட்டு சரி இவர் என்ன என்ன கேரக்டர் எனக்கு அதெல்லாம் அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு. சரி இவர் நடிச்சதை நான் பார்த்ததே இல்லை. ஆமா, ஃபர்ஸ்ட் சீன் வந்து நடிக்கிற ஃபர்ஸ்ட் ஷாட்டே வந்து இவரை பிடிச்சி எல்லாரும் கூப்பிட்டு அடிக்கிறாங்க. அவரோட ஃபர்ஸ்ட் ஷாட் எனக்கு அதுக்கப்புறம் நான் நண்பரா பார்த்துருக்கேன். நம்ம வந்து நிறைய நாள் நம்ம இப்போ பேசியிருக்கோம். நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸாக அதுதான் அப்படி தான் நாங்கள் பேசியிருக்கோம். ஜாலியாக கூலாக பேசுவார். snehan வந்து ரொம்ப டவுன் டு எர்த் பர்சன், ரொம்ப ஹம்பிளான பர்சன். திடீர்னு வந்து அங்கே ரொம்ப அழகாகவும் தெரிஞ்சாரு. ஆனால் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷாட்ல பயங்கரமாக போட்டு அடிக்கிறாங்க.
இப்போ அழகா தெரியலையா?
இல்லை இப்போ இப்போ பட் அங்கே ரொம்ப pavithra ஸ்பெஷலாக தெரிஞ்சாரு. எனக்கு அடி வாங்கினோடனே எனக்கு உண்மையிலேயே நான் ஃப்ரெண்டாகவே அவரை பார்த்து பார்த்து எனக்கு ரொம்ப பாவமாக நான் ஃபீல் பண்ணேன். அப்படியே எப்படி எப்படியே பின்னாடி நிற்கிறப்ப நான் ஷார்ட்டை முடிச்ச உடனே நான் நேரா போய் நீங்க எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? ஏன் இதெல்லாம் பண்ணேன்னா, எனக்கு அப்படி பார்க்கவே ஒரு மாதிரியே இருந்துச்சு. பட் பாருங்க, நான் எது சொல்ல வரேன்னா, அவருடைய என்னதான் அவர் ரைட்டராக இருந்தாலும் லிரிக் ரைட்டராக இருந்தாலும் அவரோட டெடிகேஷன் வந்து ஆக்டிங்ல அன்னைக்கு நான் பார்த்தேன். சீரியஸ் அந்த இன்வால்வ்டு அந்த அந்த சிம்பத்தி ஃபீல் உடனே அந்த எக்ஸ்பிரஷன் வந்து இவரால் கொண்டு வர முடிஞ்சிச்சு. பட் வந்து சீரியஸ்லி அந்த டேலண்ட்டு சார், அது நான் நீங்க நிக்கிறதுனால தான் அந்த எக்ஸ்பிரஷன் வந்துச்சு. நான்
இல்லை இல்லை இந்த இடத்துல நான் நேயர்களுக்கு ஒன்று சொல்கிறேன். இந்த ஒரு குடும்ப கலந்துரையாடல் வந்து ரொம்ப கலகலப்பாக போயிட்டுருக்கு. ஆனால் முதல் முறையாக சீரியலில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் போய் என்ட்ரானதுலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் முதல் முறையாக சத்தம் போட்டு சிரிக்கிறேன்.
சத்தம் போட்டு சிரிக்க.
இங்கே இதை வந்து யாருமே மறுக்க முடியாது. ஏற்ற மாதிரி உள்ள அத்தனை கேமராமேன் அத்தனை பேருமே எனக்காண்டி சாட்சி சொல்லுவாங்க.
ஆமா,
ஏன்னா இந்த சீரியலில் மகிழ்ச்சி இருக்கும், ஆனால் நான் சிரிக்கக்கூடாது.
ஓ
சோகம் இருக்கும், நான் அழுகக்கூடாது.
ஏதோ ஒரு வேதனை இருக்கும், கோபப்படக்கூடாது. இவ்வளவையும் அடக்கிக்கிட்டு ஒரு கேரக்டரை உருவாக்கி கொடுத்தா நான் ரொம்ப இவங்க சொல்கிறது மாதிரி எதுக்கெடுத்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். நான் உலகமே அழிஞ்சு போனால் கூட சிரிச்சுக்கிட்டு செத்து போகலாண்டான்னு நினைக்கிறேன் நான். அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஒருத்தன் முதல் முறையாக பவித்ராவோடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் இன்றைக்கி தான் என் குரல் உங்களை எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் மேபி. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த கேரக்டரை அழகாக அவர் வடிவமைச்சு கொடுத்ததுனால எனக்கு மேக்கப் போட தொடங்குனாவே நான் அதுவாக மாறிடுவேன். ஐயோ சிரிக்கக்கூடாது இல்லை, ஐயோ அழுகக்கூடாது இல்லை, கண்ணு கலங்கணும் கண்ணீர் வரக்கூடாதுன்னு பாரு ஒரு இடத்துல, அது ரொம்ப கொடுமையாக இருக்கும். கண்ணு கலங்குனா போதும் சார், அழுதுடக்கூடாது சார், சார் நம்ம தைரியமான ஆள் சார் அப்படிம்பாரு. நம்ம எதையுமே வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறோம் சார், நீங்கள் நீங்கள் நான் தொட்டதுக்கும் நான் வந்து ரொம்ப எமோஷனல் ஆகாது. இதில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது. இந்த படத்தில் நான் நிறைய இடத்துல வந்து கதறி அழுகிற சீன்லாம் இருக்கும். ஆனால் எந்த இடத்துலையுமே நான் கிளீசரல் போட்டுக்கல, எங்கேயுமே அதுக்கான எந்த பிரத்யேகத்தையும் எடுத்துக்கல. ஏன்னா அந்த கதை சொன்ன ஒரு கதாபாத்திரம், அதே மாதிரி இயக்குனர் என்னை அந்த இடத்துக்கு கொண்டு வருவார். கொஞ்சம் கொஞ்சமாக பேசி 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 கடைசியாக ரெடி டேக் அடிக்கும்போது நம்மளை அறியாமல் கொட்டிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி அதை அழகாக டியூன் பண்ணார். அதனால் முதல்ல இந்த நேர்காணலுக்காக உங்களுக்கு போல நன்றி சொல்கிறோம். எங்கள் குடும்பத்தோட சிரித்து பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு.
பேச வாய்ப்பு கொடுத்து ஓகே.
ஆமாம்.
என்ன
சார், ஃபஸ்ட்டு அம்மா எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட். அம்மா கிட்ட நான் இது வரைக்கும் இதெல்லாம் ஷேர் பண்ணியிருக்க மாட்டேன். பட் நாங்கள் நிறைய பேசிகிட்டு இருக்கோம் ரீசன்ட் டேஸாக. என்னோட மூணு குழந்தைங்களுக்குமே எனக்கு அந்த கற்பூர பொம்மை ஒன்று சாங் தான் இன்றைக்குமே தாலாட்டு. நான் ஊரில் இருக்கேன்னா கூட அந்த காலில் நான் வந்து அந்த பாட்டு பண்ணால் அவங்க ஆட்டோமேட்டிக்காக தோ ஸோ அவ்வளோ கனெக்ஷன் இருக்குது அந்த சாங்க்கும் எனக்கும். அதுலேருந்து எனக்கு வந்து நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு அம்மானா ரொம்ப இஷ்டம் எனக்கு. அவங்களோட ஒரு நடிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, அதுக்கு உண்மையிலேயே நான் ரொம்ப பிளஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். சில திட்டுற சீக்வன்ஸ் வரும்போது, அதை கோவப்படுற சீக்வன்ஸ் வரும்போது மட்டும் இப்படி நம்ம திட்டுறோமே கத்துறோமே இருக்கும். அப்புறம் அடுத்த ஷார்ட் முடிஞ்சோடனே நல்லா பேசிட்டு சமாதானம் ஆயிடுவோம். ஸோ அடுத்தது வந்து அண்ணா snehan அண்ணாவோட எனக்கு வெளியே நான் ரெண்டு மூணு இடங்களில் பார்த்துருப்பேன், அவ்வளோதான். பட் ஆனால் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. அண்ட் நீங்கள் எல்லாரும் சொன்ன மாதிரி அவரோட டெடிக்கேஷன் அது வந்து நான் லைவாக நான் வந்து பார்த்தேன். அதில் நானும் நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டேன். அண்ட் மற்ற இந்த கோ ஆர்டிஸ்ட் எல்லாருமே ஒரு ஃபேமிலி மாதிரி தான் எனக்கு. அண்ட் டெக்னீஷியன்ஸுமே அப்படி தான், எல்லாருமே நல்ல சப்போர்ட்டிவாக சூப்பராக இருப்பாங்க. பவிக்குட்டி எனக்கு ரொம்ப பெட் ஆகிட்டா ரீசன்ட் டேஸாக. உங்களை பற்றி வந்து புக்கே எழுதலாம். ஸோ வந்து எல்லாருமே சொல்கிற மாதிரி ரொம்ப கோவக்காரர் அதெல்லாம் இருந்தாலும் அதுக்கு பின்னாடி குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது லைவாக சில பேர்கிட்ட நம்ம பார்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு பர்சன் தான் நீங்கள். எல்லாரையுமே திட்டுவீங்க. டச் நல்ல வந்து இது வரைக்கும் நான் உங்ககிட்ட திட்டு ஸோ ஆனால் அடுத்த செகண்ட் அது டெக்னீஷியனோ யாரோ உடனே அவங்க ஏதாவது சொல்லி உங்களுக்கு கூட அந்த கோவம் இருக்கும், ஆனாலும் அதை வெளியே காட்டிக்காமல் அவங்களை கன்வின்ஸ் பண்ணிடுவீங்க. உங்களுடைய அந்த டெடிக்கேஷன் பார்த்தீங்கன்னா நான் சின்ன சின்ன விஷயங்கள் நிறையா வந்து நான் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். எல்லாருமே வந்து முன்னே வரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுவீங்க, தான் தான் முன்னே இருக்கணும் அப்படின்னு நினச்சதே கிடையாது. கடைசி அசிஸ்டன்ட் கூட அவன் முன்னாடி வந்துட மாட்டானா இந்த ப்ராஜெக்ட்குள்ள அப்படின்னு அவங்களுடைய அந்த மைண்ட் செட் அண்ட் எங்களுக்கு ரொம்பவே நல்லா புரிஞ்சுது. ஸோ அதனால் அப்பப்போ ஷார்ட்டுக்கெல்லாம் ஒரு கொஞ்சம் கோவமாக இருந்தால் அண்ணா வந்து கை பிடிப்பாரு, நான் ஏதாவது பண்ணி சிரிக்க வைப்பேன். அதை நான் மாற்ற ரெண்டு ஆடு இந்த ரெண்டு ஆடு தான். ஸோ இவங்க பண்ணுற வாழ்த்தனத்தெல்லாம் அவங்களுக்கே தெரியாமல் ஷூட் பண்ணி சார் கிட்ட ஒரு பாட்டெல்லாம் போட்டு அப்படி காட்டினா கொஞ்சம் அப்படியே காம் டவுன் ஆவார். ஸோ சேம் வைஸ் நாங்கள் நிறைய இம்ப்ரூவ் பண்ணிக்கிறோம் சார், நிறைய கற்றுக்குறோம். ஆ thank you sir.
மணி கொண்டு போய் ஜில்லுன்னு இருக்கிற ஒரு கிணத்துல குதிச்சு வச்சுக்கோங்க.
அந்த காட்சி இந்த மாதிரி
லைஃப்ல மறக்க முடியாதுங்க. ஐயோ, ஊரே தூங்குது, வெறும் காடு, ஒரு
பெரும் காட்சி.
அப்படியே அந்த வாட்டர் வந்து ஓடுற வாட்டராக இருந்தால் கூட கொஞ்சம் குளிர்ச்சி கம்மியாக இருக்கும் மம்மி. அது தேங்கி இருக்கிற வாட்ரு, அது முத நாளே விட்டு நிரப்பி வச்சிருக்காங்க அவங்க ஃபுல்லாக வச்சு. அது நம்ம ஆளுங்க கை வச்சாவே ஐஸில் வைக்கிற மாதிரி இருக்குது. இதில் என்ன பெரிய விஷயம்னா, இந்த மனோஜ் என்னோட அசிஸ்டண்ட் இவங்கெல்லாம் நிறைய ரெடியாக டவலை வச்சு ரெடியாக இருக்கிறாங்க. கீழே உளுந்து மேலே வந்து ஒரு மூணு நாலு டவலை போட்டு துடைக்கிறாங்க. நடுங்குது என் லைஃப்பில். அப்படி நான் காஷ்மீர்லாம் கூட போயிட்டு வந்திருக்கேன், அவ்வளோ நடுக்க இல்லை. ஆனால் அந்த ஒரு கொடுமையை வச்சு நீங்கள் வந்து என்னை பழி தீர்த்தீங்க போடு.
அப்படி இல்லை இல்லை, அது அது இரவு காட்சி, இரவுல தான் எடுத்தாகணும்.
அது வந்து உண்மையிலேயே சுவாரஸ்யமான ஒரு விஷயம் அது.
கிணத்துல குதிக்கிறதுங்கிறது திட்டமிட்டாச்சு. ஒரு கதை பிரகாரம் ஒரு விட்லி கேரக்டர் போய் தள்ள போகிறாங்க, அதனால் தள்ள வண்டி எல்லாம் தள்ளியாச்சு.
நாங்க வந்து தள்ளாம தள்ளிட்டோம்.
ஆனால் ஒன்றில் மட்டும் நான் முடிவாக இருந்தேன், இதை சரியாக பண்ணலன்னா இன்னும் நாலு தடவை குதிக்க குதிக்க விடுவாங்க.
சரி, அப்போ ஒரே டேக்கில் ஓகே பண்ண.
என்ன நடந்தாலும் சரி, அவங்களா கீழே விழுந்து தூக்குற வரைக்கும் எந்திரிக்க கூடாது.
அவங்க பேர் எனக்கு தெரியல. பட் வந்து சார் பேர் என்ன சார்? ஸ்ரீமது. இதோ வந்துட்டு சீரியஸாவேங்க இந்த இந்த பாப்பாக்கும் இந்த வயசுக்கும் அவங்க பண்ற நடிப்புக்கும் சம்மந்தமே இல்லை. ஸ்ரீமது வந்து சேலஞ்சிங்காக அப்படி போட்டி போட்டு நடிப்பாங்க. கொஞ்சம் நாங்களாலும் ஸ்டக்கப் ஆகும், அவங்க ஸ்டக்கப்பே ஆக மாட்டாங்க. டேரிங்காக நடிக்கிறீங்க செல்லம் நீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு நல்ல பிரைட் ஃபியூச்சர் இருக்கு. அப்போ நீங்க வந்து பிரியன் அங்கிள் அப்படியா என்ன டேட்ஸ் கேட்டாலும் கொடுத்துடலாம் சீரியஸா. ஆனா நல்லா சூப்பரா, ஆனா எல்லாரையும் நல்லா சூப்பரா செலக்ட் பண்ணீங்க சார். எல்லாருமே ஆப்டா இருக்காங்க.
நீங்கள் நம்ம பவித்ராவோட புறமா பார்த்தீங்களா? எப்படி இருக்குது, எப்படி ரெஸ்பான்ஸ்?
பொதுவாக ப்ரொமோ பார்த்தா ஃப்ரெண்ட்ஸுங்க சர்க்கிளில் தான் முதல்ல ரெஸ்பான்ஸ் வரும். ஆனால் அதை மீறி என்னன்னா, முகம் தெரியாதவங்களும் சார் நீங்கள் அந்த serial நடிக்கிறீங்களான்னு சொல்லி கேட்கும்போது ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகிறோம். இதை விட நமக்கு பெரிய வெற்றி என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்ற சேனல்ஸ்லேருந்து கூப்பிட்டு கேட்டேன், சார் நீங்கள் பண்ணுறீங்களா பண்ணுறீங்களா ரொம்ப பிரமாதமாக இருக்குது சார், எதுக்குமே தேடி எடுக்க முடியாது, எதுக்கு எடுத்துட்டீங்களே அப்படின்னாங்க. சார் கதை கேட்டுச்சு எடுத்தோம் அப்படின்னு சொல்லும்போது, இது நார்மலான நம்மளுடைய நண்பர்கள் வட்டத்தை தவறி வெளியிலிருந்தும் அதை வந்து விசாரிக்கிற அளவுக்கு எல்லாத்துக்குமே இப்போ இது பரவி இருக்கு.
ஓகே ஓகே
ரெண்டாவது, நானே என்னோடய இன்ஸ்டாவில் போடும்போது பொதுவாக நான் பாட்டு எழுதுனதே நான் இன்ஸ்டாவில் போட மாட்டேன்.
ஓ ஓ ஓ
ஏன்னா நம்ம வேலை செய்கிற சினிமாவில் அதை எதுக்கு விளம்பரம் பண்ணணும்னா, இதை நான் போடும் பொழுது எனக்கு புதுசாக இருந்துச்சு. அதுக்கான ரெஸ்பான்சிபிளும் கீழே எல்லாருமே வெயிட்டிங் அப்படிங்கிற ஈகரோட எல்லாருமே வெயிட்டில் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
உண்மைதான். ஏன்னா
ஆனால் என்னென்னா, அந்த டீ ஏற்கனவே நான் சொன்னது இல்லையா, இல்லை என்னோட சீனு anithaவோட சீன் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ அவர் சொன்னது மாதிரி இவங்க கதாநாயகியாக நடிக்கிற காலத்தில் ரசிக்கக்கூடிய ஒரு ஒரு மெழுகுட்டாள் மாதிரி தான் அவங்க எல்லாருமே பார்த்தாங்க. அதில் எந்த மாற்று கருத்து இன்றைக்கி அப்படி தான் இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எனக்கு ஒரு நல்ல மம்மி கிடைச்சாங்க. ஏன்னா அவன் அன்றைக்கி பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் மீறி அதை மீறி ஒரு ஈர்ப்பு இருக்கும். நான் நினச்சது மாதிரி எனக்கு ஒரு அக்கா, எனக்கு ஒரு காதலி, எனக்கு ஒரு மனைவி, எனக்கு ஒரு அம்மா அப்படி கிடைக்கும். அது இருக்கும். அது வந்து ரசனைக்கு வந்து வயது வரம்பெல்லாம் கிடையவே கிடையாது. அதை மீறி நம்ம தூரத்துலேருந்து ஆகாயத்தை நிலவை பார்த்து ரசித்தவங்க நம்ம கையில் அடக்கமாக எனக்கு வந்த உடனே கைப்பிடிச்சு நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குற ஒரு உறவு எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தது உங்களுக்கு அதுக்கு தான் thanks சொல்ல வேண்டியது. அந்த ஒரு காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னாங்க இல்லையா, அவங்க சுந்தரா டிராவல்ஸ் ராதான்னு சொன்னாலும் தெரியும். அந்த சுந்தரா டிராவல்ஸில் மொத மொதல் டூயட் எழுதுனே நான்
ஒரு பாட்டுக்கு எழுதின ஒரு கவிதை எழுதுனது புலவர் தான்.
அப்படின்ட்டு அவங்களும் இதில் இணைஞ்சிருந்தது எனக்கு பெரிய பலமாக இருந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் பார்க்கும் பொழுது நிஜமாவே ஒரு எல்லாருமே சொல்லுவாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் நாங்கள் ஃபேமிலியாக இருந்தோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே உணர வைத்த ஒரு உறவுகள். ஒரு வில்லன் மாதிரி இருப்பார். ஒரே ஒரு விஷயமும் அந்த நம்ம சீரியலுக்கு மீறி ஒரு விஷயம் ஒரு நாள் நாங்கள் ஒன்று பேசிக்கிட்டு இருந்தோம், குடும்ப வாழ்க்கை அன்பை பற்றி பேசிகிட்டே இருந்தோம். திடீர்னு அது பர்சனலாக இருந்தால் கூட நான் கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தபோது திடீர்னு வெளில போனார். போயிட்டு வந்துட்டு சொன்னார், thanks sir அப்படின்னு. என்ன அப்படின்னு? இல்லை சார், ஒய்ஃபுக்கிட்ட ஒரு சின்ன சண்டை போட்டு வந்தேன், நீங்கள் பேசுனதை கேட்டேன்னா போய் சாரி கேட்க தோணுச்சு அப்படின்னு. ஒரு அற்புதமான ஒரு, ஏன்னா அவர் பார்க்கும் பொழுது வில்லனாக இருந்தாலும் ஒரு அற்புதமான ம மனித உள்ளுக்குள்ள இருந்துச்சு பாருங்க. இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அப்படி தான் சேர்ந்துருக்கும் எல்லாருமே. அது ரொம்ப எனக்கு என்னென்னா இதை நான் வந்து ஃபேமிலியாக உணர்றதுக்கு காரணம் இந்த மாதிரி நிகழ்வு இவங்களா இருக்கட்டும், என்னை பார்த்துட்டு நண்பனாக தான் பார்க்க முடியுது, நடிகனாக பார்க்காம ஏன் snehan இப்படி அப்படிங்கிறதுலாம் காமெடியாக இருந்தாலும் அவங்க அவங்க என்ன அப்படி தான் பார்த்துருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அதே மாதிரி நான் தூரத்தில் இருக்கிறோம் வந்து கையை பிடிச்சிட்டு என் பையன் நீ வா வீட்டுக்கு வா நான் வர்றேன் என் பொண்ணை வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிற விதம் இன்றைக்கி எங்கே கேட்டாலும் நல்லா விசாரிக்கிறது, ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மெசேஜ் அனுப்பிச்சு நல்லா இருக்கியா நல்லா இருக்கியான்னு கேட்குறது, இந்த உறவுகள் தான் வந்து இந்த சீரியலோட பலம்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
அதே மாதிரி எனக்கெல்லாம் மறக்க முடியாது வந்து நம்ம ஹைதராபாத் ஷூட், அதில் வந்து சிவசிதம்பரம் சார் கூட நடித்தது வந்து, ஏன்னா நான்லாம் ரொம்ப இசையாகவும் அவங்களுடைய பாரம்பரியமாக அவர் வந்ததுனால பெரிய மரியாதை இருந்தவர்.
ம்
அவர் வந்து எனக்கு ஒரு ஓனராகவும் என் பிள்ளைக்கு ஒரு கார்டியனாகவும் அந்த உள்ளே வந்து நீ உட்காரும்போது அவரும் அவ்வளோ தூரம் இறங்கி வந்து எல்லாத்துக்கூடையும் சமமாக பேசின விதம் அம்மா மாதிரியே அவர் மேலேயும் ஒரு பெரிய மரியாதை உண்டு பண்ணுச்சு. அதெல்லாம் வந்து ஒரு வந்து மறக்க முடியாத நிகழ்ச்சி. அது ஹைதராபாத்னு என்ன பாடுபட்டோம், என்ன வெயில், நாங்கள் குளிர்ச்சியே போனோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆக்சுவலாக வந்து நம்ம ஆசைப்பட்ட ஆசைப்பட்டது
கொடுமை என்னன்னா நான் ஹைதராபாத்னோடனே சொட்டெல்லாம் எடுத்துகிட்டு போனேன்.
நல்லா கூல் வெதர் அழகா இருக்க போது என்ஜாய் பண்ண போறோம்னு. நைட்ல வேர்க்குது மம்மி.
ஆமாம்,
அந்த ஊரு நைட்ல வேர்க்குது மம்மி. அதுவும் என்னன்னா அங்கே போய் என்ன சின்ன கேட்டாருன்னு வச்சுக்கோங்க, ரோடு ரோடா ஓடுறோம் ஓடுற ஓரம் ஒரு நாள் முழுக்க ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
உங்களுக்கு நடக்கிறோம்.
ஆக்சுவலா ஹைலைட் வந்து serial சார். நான் நடிக்கிறப்போ என்னென்ன உறவு முறைன்னு எனக்கு தெரியாது. மேடம்க்கு வந்து அந்த ஒரே வீட்டு மருமகள். ஸோ நான் சின்ன மருமகள், அவங்க பெரிய மரு அது கேரக்டர் தெரியும். இவர் சடனாக கிருஷ்ணான்றவர் வந்து சித்தி அப்படின்னாரு.
டேய், எனக்கு எவ்வளவு தெரியும் இல்லையா?
நான் கேட்கிறேன், ஐயோ, சித்தி ஆமா மேடம், நான் அதாவது என் கேரக்டர் பேர் காயத்ரி மேடம். ஓகே சித்தி, சொல்லுங்க சித்தி. ஐயோ, அதை வேற நான் பார்க்கிறேன். ஆமா, கிருஷ்ணா, போயிட்டு வா, கிருஷ்ணா அப்படின்னாரு.
பொதுவாக ஹீரோ ஹீரோயினுக்கான ஒரு மோதல், அதுக்கப்புறம் காதல், இப்படி தான் அன்னாண்டு காலமாக கதையை நம்ம சொல்லப்பட்டு சொல்லப்பட்டிருக்கோம்.
ம். ஆமா, இது ஆக்சுவலா இருக்கும்.
அதே போல் இவங்க இவங்க வாழ்க்கையில் ஏதோ பின்னாடி நடந்திருக்கும்டா அப்படின்னு நினச்சி பார்க்குற மாதிரி பின்னாடி அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் ஓப்பன் பண்ணால் அழகான ஒரு கிராமம் கரூரில் தொடங்கணும். அது வந்து உண்மையிலேயே சிறந்த முறையில் வந்திருக்கு. எட்டரை மணிக்கு தினமும் திங்கள் முதல் சனி வரை நம்ம kalaignar டிவியில் ஒளிபரப்பாக போகுது. அதையும் நீங்கள் தவறாமல் பார்க்கணும். இந்த serial வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி பெறணும். அதுக்கு உங்களுடைய ஆதரவை மனப்பூர்வமாக நாங்கள் எதிர்பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.